நேற்றிருந்த மாணவியர் கூட்டம், மாணவர்கள் கூட்டம் இன்றைக்கு இல்லை. புதிது புதிதாக வருகிறது. அலைகள் வீசுகிறது, அலைகள் எழும்புகிறது, உயர எழும்புகிறது, போகிறது. ஆனால் மாணவ மாணவிகளே, நீங்கள் புதிய நீரோட்டமாக ஓட வேண்டும். புதிய நீரோட்டமாக ஓடி நீங்கள் எங்கே போய் சேருகிறீர்களோ அந்த நிலம் உங்கள் நீரால் செழித்து பயிராக வேண்டும் என்பதுதான் நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எங்கே போய் சேருகிறீர்களோ, எந்த இடத்தில் சேர்ந்தாலும், எந்த வேலையில் சேர்ந்தாலும் உங்களுடைய நீர்மை, நீர்மை என்றால் அந்த ஈரம், நெஞ்சில் உள்ள ஈரம் இருக்கிறது அல்லவா, அந்த ஈரத்தால் நீங்கள் உணர்கின்ற உணர்வு, அந்த நீங்கள் செய்கின்ற வேலைக்கு சிறப்பையும் உங்கள் வாழ்வுக்கு வளத்தையும் நீங்கள் பணிபுரிகின்ற நிறுவனங்கள் மேலும் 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 மேல் வரவும் அது உதவ வேண்டும் என்பதுதான் நான் உங்களை கேட்டுக்கொள்வது. எப்படி ஒரு பறவை பறந்து போகுதோ, எப்படி ஒரு அருவி கொட்டுகிறதோ, அதை போல பறவை பறக்கும் பொழுது அது யோசிச்சா பறக்குது. ஒரு மரத்துல உட்கார்ந்துருக்கு, சரி இப்ப நம்ம பறக்கலாம், இப்ப நம்ம சிறகை வேகமா விரிக்கலாம், இப்போ நம்ம அமைதியா போய் எல்லாம் சிறகெல்லாம் இப்படி அணைச்சு பேசாம உட்காரலாம்னு பிளான் போட்டுக்கிட்டா போகுது. இல்ல, இயல்பா நடக்கிறது, இயல்பா நடக்குது. அதே போல இப்ப நான் ஒரு ராகம் போடலாம், இப்ப நான் அதை போடலாம், இப்ப இதை இந்த சுரத்தை யூஸ் பண்ணலாம், இதை இந்த ராகத்துல பண்ணலாம்னா யோசிச்சுட்டா போடுறேன். இல்ல, அது நடக்குது. அது ஏற்கனவே இருக்கிறதுனால வருது. கனெக்ஷன் கரெக்டா இருக்கிறதுனால எல்லாமே அதுவா நடக்குது. Music should happen, you cannot make it. நீ மியூசிக் பண்ணினா உன்னுடைய மென்டல் ரிஃப்ளெக்ஷன் தான் அதுல வரும். மென்டல் கண்டிஷன்ஸ், உனக்கு என்னென்ன ஒரிஸ் இருக்கோ அதெல்லாம் அதுல வந்துவிடும். உனக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அதெல்லாம் அதுல வந்துவிடும். அது பாட்டாவா இருக்கும், ப்ராப்ளமா இருக்காது.